போதி வணக்கம். நான் உங்கள் Erode udhayakumar. வேதத்தின் கண்களாகிய இந்த ஜோதிட சாஸ்திரத்தை பல காணொளிகளாக பல பதிவுகள் நம்முடைய நேயர்களுக்காக பதிவுகள் செய்துக்கிட்டே வரோம். குறிப்பாக அதிகமாக இந்த ஜோதிடத்தை விரும்பக்கூடிய மக்கள் இருக்காங்க. ஏதோ ஒரு வகையில் ஜோதிடமே இல்லைன்னு சொல்லக்கூடியவர்கள் கூட யாருக்கும் தெரியாமல் ஜோதிடத்தை பார்க்கக்கூடியதெல்லாம் இருக்குது. இந்த ஜோதிடத்தை பார்த்துக்குவாங்க. வெளியில் பேசும்போது என்ன சொல்லுவாங்க, ஜோதிடம்லாம் ஒன்றும் இல்லை அப்படிலாம் சொல்லுவாங்க. இருந்தாலும் அவர்களுடைய தேவைக்காக ஜோதிடத்தை பார்த்து பலனடைஞ்சுக்குவாங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த மனிதகுலத்தினுடைய நன்மைக்காகவும் இந்த பூமியில் ஏற்படக்கூடிய மாற்றத்தை, இந்த கோள்களில் இருந்து வரக்கூடிய கதிர்கள் இந்த பூமியில் மீது ஏற்படுத்தக்கூடிய மாற்றத்தையும், இந்த பூமியில் வாழுகின்ற உயிரினங்களுக்கு, குறிப்பாக மனித இனத்திற்கு ஏற்படுத்துகின்ற தாக்கத்தையும் அறிந்து கொள்வதற்கு நம்முடைய முன்னோர்கள், யோகிகள், ரிஷிகள், ஞானிகள் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய வரம் இந்த ஜோதிட சாஸ்திரம். இதை சரியாக பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா வாழ்வில் ஒவ்வொரு நாளும் முன்னேற்றம் தான். நமக்கு இந்த ஜோதிட சாஸ்திரமெல்லாம் சொல்வது என்னன்னா, இதை சரியாக பயன்படுத்திக்கலாம். எல்லா விஷயங்களுக்கும் குறிப்புகள் சொல்லியிருக்காங்க. எல்லா விஷயங்களுக்கும் குறிப்புகள் ஜோதிடத்தில் இருக்குது. ஒவ்வொரு விஷயத்திற்கும் எந்த கிழமையில் நாம் மருத்துவம் செய்துக்கலாம், எந்த நட்சத்திரம் நமக்கு பொருளாதாரத்தை சேர்க்கக்கூடிய நட்சத்திரமாக இருக்கும், எந்த நாள் எந்த நட்சத்திரத்தில் வெளியூர் பயணங்களெல்லாம் செய்யலாம், எந்த நாளில் ஆபரணங்கள் எல்லாம் வாங்கலாம், திருமணத்திற்கு ஏற்ற காலம் எது, பல குறிப்புகள் இந்த மனித வாழ்வில் தொடர்புடைய அத்துணை விஷயங்களுக்கும் இந்த ஜோதிடம் பல வழிகளை எல்லாம் நமக்கு அளித்திருக்கின்றது. இந்த ஜோதிடத்தை சரியாக பயன்படுத்திக்கிட்டோம்னாவே பல விஷயங்கள் நமக்கு மாற்றத்தை கொடுக்கும்.
பெரும்பாலான மனிதர்கள் ஒரு காலத்தில் இந்த ஜோதிடத்தை புறக்கணித்தாலும் அதிகமாக விரும்பியதும் இந்த ஜோதிடத்தை தான். ஆகையினால தான் இன்றும் இந்த ஜோதிடம் இருக்கின்றது. இன்னும் எத்துணை ஆயிரம் வருடங்கள் கழித்தும் இந்த ஜோதிடம் இருக்கத்தான் செய்யும். சரி, நம்ம ஒவ்வொரு நிகழ்வுக்கும் சொல்லிகிட்டே வருவோம். எந்த நாளில் நகை வாங்கலாம், எந்த நட்சத்திரத்தில் பயணங்கள் செய்யலாம், எந்த நட்சத்திரத்தில் என்னுடைய பொருளாதாரம்லாம் வளருங்கிற குறிப்பெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. பல குறிப்புகள் இருக்குது. இந்த மனித குலத்தினுடைய தேவைக்கு எல்லா விஷயங்களும் இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்க தான் செய்யுது. இதில் வேண்டாத கூடாத விஷயங்களும் இருக்கும். அதாவது இந்த நாளில் நம்ம நகை வாங்கிறது நல்லதில்லை, இந்த நாள் நமக்கு கிரகப்பிரவேசத்துக்கு நல்லதில்லை, இந்த மாதிரி குறிப்புகளும் இருக்குது. இதை தவிர்த்துட்டாவே நமக்கு பெரும்பாலான விஷயங்கள் எல்லாம் வெற்றிகரமானதாக அமையுங்கிறது உண்மை. இதையெல்லாம் தவிர்த்துக்கிட்டோம்னாவே எந்த நாளில் நம்ம அணிகலன்கள் எல்லாம் வாங்கக்கூடாது, எந்த நாளில் வீடுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடாது, எந்த நாளில் புதிய தொழில் துவங்கக்கூடாது, இதெல்லாம் பல குறிப்புகள் இருக்குது ஜோதிட சாஸ்திரத்தில். குறிப்பிட்ட கிழமையும் குறிப்பிட்ட நட்சத்திரமும் இணைகின்ற நாளில் பொதுவாகவே எல்லோருக்குமே சுபகாரியங்களை தவிர்த்துட்டா நன்மை பயக்கும்னு இருக்கு. குறிப்பிட்ட சில நட்சத்திரத்தில் குறிப்பிட்ட சில கிழமைகள் ரெண்டும் சேரும். குறிப்பாக ஒரு சின்ன எடுத்துக்காட்டு பார்ப்போமே. ஞாயிற்றுக்கிழமையும் பரணி நட்சத்திரமும் சேருகின்ற நாள். ஒரு ஞாயிற்றுக்கிழமையில் பரணி நட்சத்திரம் வருது, இந்த ரெண்டும் சேருதுன்னு வச்சுக்கோங்க. அந்த அன்னைக்கு வீடு கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடாது, சுபக்காரியங்களுக்கு அந்த நாள் சரியான நாள் அல்ல, ஆபரணம் வாங்கக்கூடிய நாளாக அந்த நாள் இல்லை, புதிதாக தொழிலுக்கு முயற்சி செய்பவர்களுக்கு அந்த நாள் ஏற்ற நாளாக இல்லை, கடன் யாருக்காவது கொடுப்பதோ யாரிடமாவது கடனை பெறுவதோ அன்ற நாள் சிறப்பான நாள் இல்லை. இந்த மாதிரி குறிப்புகள் இருக்குது, ஒவ்வொரு நாளுக்கும் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமையும் பரணி நட்சத்திரமும் கூடினால் சிறப்பான பலன் இல்லை அப்படின்னு சொல்கிறோம். இதே போல் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு குறிப்புகள் இருக்குது. திங்கட்கிழமையும் சித்திரை நட்சத்திரமும் இணைகின்ற நாள். எப்படி ஞாயிற்றுக்கிழமையும் பரணி நட்சத்திரமும் இணைந்தால் சுபகாரியங்களை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறோமோ, அதே போல் திங்கட்கிழமையும் சித்திரை நட்சத்திரமும் இணைகின்ற நாளில் சுபகாரியத்தை தவிர்க்கலாம்.
செவ்வாய்க்கிழமையும் உத்திராடம் நட்சத்திரமும் இணைகின்ற நாளில் சுபகாரியங்களை தவிர்க்கலாம். புதன்கிழமையும் அவிட்ட நட்சத்திரமும் இணைகின்ற நாளில் சுபகாரியங்களை தவிர்க்கலாம். வியாழக்கிழமையும் கேட்டை நட்சத்திரமும் இணைகின்ற நாளில் சுபகாரியங்களை தவிர்க்கலாம். வெள்ளிக்கிழமை பூராட நட்சத்திரம் ரெண்டும் இணைகின்ற நாள். சனிக்கிழமையில் ரேவதி நட்சத்திரம் இணைகின்ற நாள். இந்த நாட்கள் எல்லாம் சுபகாரியங்களை தவிர்த்துட்டா சிறப்பு. வெளியூர் பயணம் செய்கிறதும் சரி, புதிய தொழில் முயற்சி, கடன் வாங்கல், கடன் கொடுக்கல், திருமணத்திற்கு, இப்படி செய்கின்ற சுபகாரியங்களை இந்த குறிப்பிட்ட நாளும் நட்சத்திரமும் இணைகின்ற காலங்களில் தவிர்த்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. ஒவ்வொருவருடைய ஜாதகத்திற்கும் அவரவர்களுடைய ஜாதகத்தில் அவர் அவர்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள் இருக்கும். இப்போது பொருளாதாரத்திற்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, குறிப்பாக யாராவது ஒருத்தங்க ஒரு உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறேன். உத்திராட நட்சத்திரத்தில் யாராவது பிறந்திருக்காங்கன்னா அந்த ல அந்த நட்சத்திரத்திலிருந்து இரண்டாவது நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம். இந்த நாள் அவர்களுக்கு பொருளாதாரத்திற்கான முயற்சிகள் செய்தாங்கன்னா பெரிய அளவில் ஒரு மாற்றம் வரும். அதே மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது சந்திரனுக்கு. திருவோணம்ங்கிறது ஒரு நட்சத்திரம், அதே போல் ரோகிணி, அஸ்தம், இந்த மூன்று நட்சத்திரங்களும் சந்திரனுடைய நட்சத்திரம். இதை பொறுத்து நாம் நிறைய விஷயங்களை பயன்படுத்திக்கிட்டே இருக்கலாம். ஒவ்வொரு விஷயத்திற்கும், தொழிலுக்கு எப்படி, நட்புக்கு எப்படி, வாகனங்களில் பயணம் செய்யக்கூடாத நட்சத்திரம் எது எது, இப்படி ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒவ்வொரு குறிப்புகள் இருக்குது. இது தனியாக இருக்குது. இது இல்லாமல் இந்த கிழமையும் நட்சத்திரங்களும் இப்போ முன்னால் சொன்னோம் இல்லையா, இதை தவிர்த்துட்டா அற்புதமான பலன்கள் இருக்கும். இது வந்து உங்களுக்கு நான் முன்னால் சொன்ன சார்ட்டில் தன வரவுகள் ஏற்படக்கூடிய நட்சத்திரமாக இருந்தாலும் நான் முன்பு சொன்ன கிழமையும் நட்சத்திரமும் சேருகின்ற நாளாக அமைஞ்சதுன்னா தவிர்த்துட்டிங்கன்னா சிறப்பு. இது நிறைய குறிப்புகள் இருக்குது, நிறைய பேசுவதற்கு இருக்குது. இந்த விஷயத்தை நிறைய எடுத்து நிறைய விஷயங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் ஆய்வு செய்து பேசுவதற்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. யோகி அவயோகி எல்லாம் ஆய்வு செய்யலாம். இப்படி இந்த ஜோதிடத்தை சரியாக நம்ம பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயம் ஒவ்வொரு நாளும் மாற்றத்திற்குண்டானதாகவும் வளர்ச்சிக்குண்டான நாளாகவும் தான் அமையும். சரி, நம்ம நிறைய பதிவுகளில் சொன்ன விஷயங்கள் தான்.
இந்த உலக மக்களினுடைய நன்மைக்காக நாம் எப்படி நமக்காக ஒரு நிமிடமாவது இந்த இறைவனுடன் என்னுடைய தேக ஆரோக்கியம் சீராக இருக்கணும், என்னுடைய ஆயுள் தீர்க்கமாக இருக்கணும், என்னுடைய குடும்ப நபர்களுடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கணும், என்னுடைய குடும்ப நபர்களுடைய ஆயுள் தீர்க்கமாக இருக்கணும், என்னுடைய தொழில் என்னுடைய பொருளாதாரம் வலுவாக இருக்கணும்னு இறைவனை வேண்டுகின்றோமோ, அதே போல ஒவ்வொரு நாளும் ஒரு நிமிடம் இந்த கிரகங்களினுடைய இணைவு நமக்கு காட்டி கொடுக்கக்கூடிய விஷயத்தில் இயற்கை சீற்றத்தால் பாதிப்பு, போர் அபாயங்கள் எல்லாம் குறிப்பு காட்டுது. இதெல்லாம் நடக்கக்கூடாது. உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் ஏற்படுகின்ற இயற்கை சீற்றத்தால் ஏற்படுகின்ற பாதிப்பு தானே என்று இல்லாமல் இந்த உலக மக்கள் நன்றாக இருந்தாதான், ஏதோ ஒரு மூலையில் பாதிப்புகள் ஏற்படுத்தாலும் நம்மையும் அந்த பாதிப்பு ஏற்படுத்துங்கிறதுனால இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக நீங்கள் பிரார்த்தனை செய்கின்ற பொழுது ஒரே ஒரு நிமிடம் இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக உங்களுடைய நம்பிக்கைக்கு தக்கவாறு இறை வழிபாடோ தியானமோ பிரார்த்தனைகளோ எதை செய்ய முடிகின்றதோ அதை செய்து இந்த உலக மக்களுடைய நன்மையை நாமும் நன்மைக்காக பிரார்த்தனைகள் செய்வோம். சரி, நம்மளுடைய போதி மையத்தில் கேரள சோழி பிரசன்னம் பயிற்சி வகுப்புகள் மூன்று நாள் பயிற்சி வகுப்புகள் நேரடியான பயிற்சி நடத்துகிறோம். விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள், அடிப்படை பயின்ற ஜோதிடம் தெரிந்த மாணவர்கள் என்னோட தொடர்பு கொள்ளலாம். விருப்பம் இருக்கிறவங்க மூன்று நாள் நேரடியாகவே பயிற்சி இருக்குது. உங்களுக்கு பல சந்தேகங்கள் பிரசன்னத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது. பல சந்தேகங்களை தீர்வு செய்கின்றபடியாக இந்த மூன்று நாள் பயிற்சி அமையும். விருப்பம் இருக்கிறவங்க என்னோட தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து பல காணொளிகளில் நம்ம சந்திப்போம். போதி வணக்கம்.